பத்திரிகையாளர்கள் அனைவரும் அவசரமா வரணும்னு தீபாவோட கணவர் மாதவன் அழைப்பு விடுத்திருக்காரு. ஜெயதீபா கணவர் மாதவன் தனி கட்சி தொடக்கம். ஜெயலலிதா சமாதியில் தியானம் செஞ்சதுக்கு அப்புறமா இன்று தனி கட்சி பற்றி அறிவிக்க இருக்காரு. தீபா பேரவையில தீய சக்திகளோட தலையீடு இருக்குது, டிரைவர் பேச்சை கேட்டுட்டு ஆடுகிறார் என் மனைவி தீபான்னு முதல்ல காரணம் சொன்னாரு. தான் தனி கட்சி தொடங்குவது குறித்து தீபா எந்த கருத்தும் தெரிவிக்கலன்னு தீபாவோட கணவர் மாதவன் சொல்றாரு. கட்சி அறிவிக்கும் முன்பாக தீபாவோட கணவர் மாதவன் ஜெயலலிதா நினைவிடத்திற்கு வந்துள்ளாரு. எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவையிலிருந்து அவர் விலகிவிட்டதாகவும் அறிவிச்சிருக்காரு. மேலும் தீபா பேரவையை நடத்துவதாகவும் மேலும் தாம் கட்சி நடத்த இருக்கிறதாகவும் மாதவன் தெரிவிச்சிருக்காரு. இன்று ஜெயலலிதாவோட சமாதியில தியானத்துல அமருவார்னு அவரது உதவியாளர் ரவிச்சந்திரன் சொல்றாரு. மேலும் ஜெயலலிதாவோட உண்மையான வாரிசு மாதவன் தானு ரவிச்சந்திரன் சொல்றாரு. இந்த திடீர் விலகலுக்கு காரணம் தினகரன் நடத்தும் பிரித்தாளும் சூழ்ச்சின்னு ஊடகங்கள் சொல்றாங்க. மேலும் தீபாவோட சசிகலா நடத்திய பல கோடி பேரம் படியாததும் ஒரு காரணம்னு சொல்றாங்க. மேலும் மாதவனுக்கு பின்னாடி தினகரன் தான் இருக்காருன்னு சொல்றாங்க. இதுல மாதவனுக்கு முன்னாடியே நெட்டிசன்கள் மாதவனோட கட்சிக்கு பெயர் வச்சுட்டாங்க. அதாவது எம்ஜிஆர் அப்பா மாதவன் பேரவை. இப்படி பெயர் வச்சிருக்கிறது மனைவிக்கு போட்டியா தொடங்கியதை காட்டும் வெளிப்படைத்தனமாம். பாத்தீங்களா நெட்டிசன்களோட கெட்டிக்காரத்தனத்தை? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.